உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா. சார், கந்த சஷ்டி பெருவிழா முருகனுக்கு உள்ளது, என்ன பெரிய விசேஷம்? பொதுவாக கந்தன், கடம்பன், இடும்பன் அப்படின்னு பேர். இடும்பன்னா கந்தனுக்கு உதவி பண்ணக்கூடியவன், அல்லது அவனுடைய பாதுகாப்பு அதிகாரி. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் கந்த கடவுள். இதில் நம்ம சேனலில் மட்டும் வித்தியாசமாக two thousand twenty five, twenty six, twenty seven இந்த மூன்று வருடத்துக்கும் கந்த சஷ்டி பெருவிழாக்குள்ள பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வணங்க வேண்டிய முருகன் டெம்பிள், முருகன் ஆலயம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறாரு, ஏன் மூணு வருஷத்துக்கு அப்படின்னா, சனீஸ்வரன் அப்படின்னு பேர். சனீஸ்வரனை அடப்பதற்கு அல்லது அடக்குவதற்கு பல தெய்வங்கள் இருந்தாலும் கந்தனுக்கும் அவன் அடிமை என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வருடத்துக்கு வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு பனிரெண்டு ஆலயங்களை சொல்லுவதை காட்டிலையும் இதை கால தசாபுத்தியல் மாற்றம், அதுபோல் ஒவ்வொரு வருட பலன்கள், ஒவ்வொரு தை மாத பலன்கள், இப்படி எல்லாத்தையும் பிரசன்ன அடிப்படையில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முடிக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கந்த கடவுளை வணங்குங்க, அவனுடைய அருளால் பெருவாழ்வு வாழ்வீங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். கும்பராசி நேயர்களே, சார் எல்லா கிரகமும் சரியாக வந்துச்சுன்னு சொல்கிறாங்க சார். நான் அந்த ராகு கேது பார்வை, சனி பால் கிட்ட வந்து கிட்ட வந்து பிரேக் கேட்குற பிஸ்னஸ் மேக்னட் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னா கும்பராசிக்காரங்களாம். ஒரு ஆலயத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் குறிக்கணும் அப்படின்னா அந்த கும்ப லக்கணமாக அமைச்சா அவன் சிறந்த ஜோதிடர் அப்படின்னு சாஸ்திரமே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கும்பராசிக்காரர்கள் படும் அவஸ்தை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுடான்னு ஏறினாலும் சகிப்புத்தன்மையோட வாழ கொண்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்கள் ஊர் ஊராக சென்று நிறைய ஆலயங்கள் வழிபாடுகள் தான தர்மம் பண்ணாலும் என்ன செய்தனோ ஏது செய்தனோ நான் எப்படி என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களே ஜெயந்திநாதர் அப்படின்னு பேர். ஜெயந்தினா வெற்றியை கொடுக்கக்கூடியவன். அப்படி வெற்றியை கொடுக்கக்கூடியவன் யார் அப்படின்னா செந்தூர் முருகன் அப்படின்னு பேர். திருச்செந்தூர் செல்லுங்க, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் இந்த நாலு நாள்ல பகல் பொழுதுல சென்று கும்பராசிக்காரர்கள் செந்தூர் முருகனை பாருங்க. இந்த செந்தூர் முருகன்ல ஒரு விசேஷம் இருக்குது. என்ன அப்படின்னா அங்க கொடுக்கக்கூடிய இலை வந்து பன்னீர் இலை உபதின்னு பேரு. அந்த பன்னீர் மலங்கள் சூழப்பட்டிருக்கும். அன்னைக்கும் நீங்க இந்த நடைமுறையில பார்க்கலாம், அந்த பன்னீர் இலைகள் தானா உதிரும் காஞ்சு. அந்த இதை எரிச்சு பஷ்பம் பண்ணி தான் உபதி கொடுக்குறாங்க.
அந்த உபூதியை ஒரு இலையில வச்சு கொடுக்குறாங்க. பன்னீர் இலைன்னு பேர் அது. ஸோ இந்த பன்னீர் இலை உபதியை வாங்கி முருகா முருகா என்று உன்னுடைய திரு நெற்றியில பூசு. மொதல் கும்பராசிக்காரருக்கு முன் ஜென்ம வென அறவே நீங்கும். கர்மா பலன் நீங்கிருச்சுனாலே காரியம் கை கொடுக்கும். கர்மானால தான் இந்த கும்பராசிக்காரர்கள் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்க. கர்மாவை வெல்வதற்கு ஒரே வழி செந்தூர் முருகன் பேர். அங்க இருக்கக்கூடிய உற்சவருக்கு பேர் ஜெயந்திநாதர்னு பேர். ஜெயந்தினா வெற்றின்னு அர்த்தம். என் வாழ்க்கையில இப்ப இல்லை எப்பவுமே வெற்றி பெறணும் சார். என்ன செய்யலாம் கும்பராசிக்காரர்கள்? நேர செந்தூர் போகணும். அங்கே நாழிக்கிணறுன்னு சொல்லியிருக்கும். அந்த நாழிக்கிணறுல தீர்த்தம் ஆடணும், கடல்ல தீர்த்தம் ஆடணும். குறைந்தபட்சம் இருபது நிமிஷம், ரெண்டரை நாளைக்குன்னு அர்த்தம். குறைஞ்சபட்சம் இருபது நிமிஷம் தீர்த்தம் ஆடணும். செந்தூர் முருகனை மனம் உருகி பா பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கப்புறம் ஜெயந்தி நாரதத்தை உன் உடலும் உயிரும் உனக்கே அர்ப்பணம் என்று சரணாகதி கொடுக்கணும். காசு போட்டேன், தங்கம் போட்டேன், மோதிரத்தை கழட்டி போட்டேங்கிறது பெருசு கிடையாது. உன் உள்ளத்தையும் உன் உடம்பையும் அவனுக்கு தானம் கொடுத்துட்டு வரணும். இந்தா நீ படைச்ச ஜென்மம் வச்சுக்கடா, நான் கும்பராசியில பிறந்து போதும் போதும் அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையை எப்படி ஜெயிக்குதுங்கிறத பாருங்க. வெளியில் வரும் பொழுது எனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கொடுத்தாய், என்னை சார்ந்தவங்களுக்கும் இனிப்பான செய்தி கொடுக்குறேன்னு சொல்லி அங்கே பண வெள்ளம் வைக்கும். நிறைய நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. ஏதோ ஒவ்வொரு ஊரில் ஒரு பிரச கோயிலில் பிரசாதம் ஊருக்கு ஃபேமஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில ஆலயங்களில் மட்டுமே ஒரு சில பிரசாதங்கள் வைக்கும், அது எதுக்குன்னு தெரியாது. அந்த பண வளத்தை ஒரு ஓலைப்பட்டியில கட்டி விற்பாங்க. இப்போ உதிரியாகவும் கிடைக்குது. அந்த பண வளத்தை வாங்கி அக்கம் பக்கம் உறவினர்களுக்கு, தெருவில் இருக்கிறவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க. இனிப்பு சுக்கிரனை கொடுக்கும், இனிப்பான செய்தியை கொடு என்று அர்த்தம். அப்போ திருச்செந்தூர்ல இவ்வளோ விசேஷம் இருக்குது. அது கும்பராசிக்காரர்கள் twenty five twenty six twenty seven மூணு தொழிலில் ஷேர் ஹோல்டர்ஸு பிஸ்னஸ் பார்ட்னராக இருப்பீங்க. யாரை? செந்தூர் முருகனை பார்த்தா. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இரண்டு ஒரே நேரத்தில் காலையில் ஒரு வேலை பார்க்கணும், சாயங்காலம் ஒரு வேலை பார்க்கணும். நாடகமாக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, செந்தூர் முருகனை பார்த்தா. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட வேலையும் சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு இன்சூரன்ஸ் மாதிரி எது தெரியும், வேற ஆளை போட முடியாது, நீங்கள் தான் சரியான ஆள். சிறிது காலம் கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பெரிய அதிகாரியாக வரக்கூடிய போஸ்ட்டு கொடுக்கும் ஜெயந்திநாதரை பார்த்தா. பெண்மணிகளுக்கு உடலில் இடுப்பு கைகால் வலிகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கும். ஹார்ட்டில் ஸ்ட்ரென்த்து வச்சவங்க, ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்க, ஹார்ட்டில் வந்து உங்களுக்கு லைஃப் டைம் குறிச்சாச்சு சார், இன்னும் three and half years four years தான் சொல்கிறவங்களாம், ம் மருத்துவம் பொய்க்கணுமா? செந்தூர் முருகன் பன்னீர் இலையை தண்ணியில் கலந்து குடி, ஹார்ட் அப்புறம் தானாகவே இயங்க ஆரம்பிச்சிடும். இல்லை ஹார்ட்டில் எட்டு அடைப்பு இருக்கிறவங்கள இந்த தொலைக்காட்சி வழியாக அந்த செந்தூர் முருகன் மேலே ஆணையாக சொல்கிறேன், கவர்மெண்ட் கைவிடப்பட்டது இல்லை, டாக்டர்ஸ் கைவிடப்பட்டதை இன்னும் அந்த முருகனை வணங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆற்றலை நடைமுறைப்படுத்தியிருக்கிறேன். நான் சொல்ல காட்டிலையும் திருச்செந்தூர் முருகனே அதற்கு சாட்சி. ஸோ பன்னீர் இலையை வாங்கி அந்த உபதியை வாங்கி அவன் சன்னிதானத்தில் ஒரு டம்ளரில் கலந்து குடித்தா ஹார்ட் டிசீஸை சரி பண்ணுவோம். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது சஞ்சாரம் சரியில்லாதனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தினாலேயோ அல்லது ஹார்ட்டில் டிசீஸ் தமைஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையோ ரத்த நாளங்களோ அடைப்பு இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பையும் செந்தூர் முருகன் ஏற்படுத்தி கொடுக்குறான்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாசல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் மாட்டிக்கிட்டேன் சார், இடம் விற்க முடியல சார், நான் இன்வெஸ்ட்மெண்ட் முடக்கம், ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருப்பவர்கள்லாம் செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் இடம்லாம் விற்ற பிறகு அதில் உங்கள் மனசில் தோணக்கூடிய ஒரு பங்கு அவனுக்கே காணிக்கையாக செலுத்துறேன்னு வேண்டுங்க. எப்பேறிப்பட்ட திஷ்டி, எப்பேறிப்பட்ட குறைபாடுகள், எப்பேறி டிடிசி அப்ரூவரே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் விமோசனம் கொடுப்பான் கும்பராசியில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் என்பதை நினைவில் கொள்ளுங்க. கும்பராசிக்காரர்களே, செந்தூர் முருகனை பிடித்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாகும். மேலும் கந்த சஷ்டி பெருவிழா. சார் என்ன சார் பெருவிழா அப்படின்னா, சூர சம்ஹாரம் அப்படின்னு நடக்கும். சூரனை வதம் செய்தது. இந்த ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுக்கும் மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டு சார். அதெல்லாம் எங்கள் தாத்தா காலத்து சார். அல்ல அல்ல, இப்போவும் நம்மக்கிட்ட சூரன் இருக்கிறான். ஒருத்தன் பக்கத்தில் வண்டியில் போய்கிட்டு போய் புர்ருன்னு போயிட்டா நம்ம கோவம் வந்துடுது, அந்த வேகம் வருது இல்லையா, அதுதான் சூரன். நம்ம அப்பா அம்மா ஒரு நாலு ஒரு அஞ்சு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா கோவம் வருது இல்லையா, அதான் சார். பேட்ஸ் ரொம்ப கத்திருச்சு சார், நம்ம வளர்க்கக்கூடிய பேட்ஸு பொறுக்க முடியல சார், அதுதான் சூரன். ஸோ இந்த சூரபத்மன் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே தொடர்புல உள்ளவன். அவன் ஒரு பெரிய முருக பக்தர். அது சார் அவனை அசுரன் சொல்கிறீங்க, அப்புறம் என்ன அவனை முருக பக்தன் சொல்கிறீங்க அப்படின்னா, அவனை வதம் செய்கிற உடனே முருகன் கேட்டான், உனக்கு என்ன வரம் வேண்டும்னு. நான் சேவலாவும் மயிலாவும் ஆகணும்னு சொன்னான். அதனால தான் முருகப்பெருமான் இன்றைக்கும் சேவல் கொடியோடு இருக்கிறது. நிறைய ஆலயங்களில் குறிப்பாக மயிலம் போனீங்கன்னா அங்கே முருகன் சன்னிதானம் ஃபுல்லாக சேவலாக இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். சேவல் அதிகால வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தை நினைவூட்டு மனிதனுக்கு எழுப்பி முருகனை வணங்கு என்று சொல்லுதான் நடந்தது. அப்போ அந்த அசுரன் எப்பேற்பட்டவன் பாருங்க. இதுல இருந்து மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்புனா, நம்ம மனதுக்குள்ளேயும் அசுர குணம் இருக்குது, அது எப்போ வேணால் வெளிவரும். அந்த அசுர குணத்தை குறைஞ்சிட்டாரு pressure, B P, sugar, salt, heart disease, மண்டை கோளாறு இதெல்லாம் இருக்காது. இது எல்லாம் ஏறிக்கிச்சுன்னா ஏன் சார் நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் பொழுது கஜமுகாசூரனா வருவான், அசுரனா வருவான், அப்புறம் சேவல் தலையோட வருவான். அந்த நீங்கள் அந்த நிகழ்வை தொலைக்காட்சியில இல்லை நேரில் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அப்போ நம்முடைய மண்டக்கணமாகப்பட்டது பல்வேறு ரூபங்களை கோபத்தை வெளிப்படுத்தும். கோபத்தை குறைத்து கொள், கோபமே குறைக்க முடியலையா முடிவில் சரணாகதி அடி கந்த கடவுளாக கூடிய செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தூர் வடிவேலவனை சரணாகதி அடி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மனித வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புடைய கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டின்னு சொல்லாமல் ஏன் பெருவிழா தெரியுமா? ஒவ்வொரு தடவும் அந்த நிகழ்வை தொலைக்காட்சி வழியாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம சேவிக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தை அடைகிறோம். அது சார் ஆறு நாள் நான் விரதம் இருக்கணுமா சார், முடிவில் நான் வாழைப்பழமும் பாலும் சாப்பிடுமா சார் அப்படின்னா, முருகா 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 என்று உன் உள்ளம் சூடுனா அந்த ஆறு நாள் சாப்பிட வேண்டியதில்லை.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, விரதமே இருக்க வேணாங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு முறையில் விரதம் முக்கியம். அதெல்லாம் காட்டிலையும் முருகன் வந்து எளிமையானவன். உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகான்னா முருகன் இறங்கி வந்துட்டானா. நீ என்னையா பாட வந்த, ஏதோ நான் காட்சி கொடுக்குறேன்னு காட்சி கொடுத்த நிகழ்வு நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்? இந்த மதுரை சோமுன்னு ஒருத்தர் பாடகர் இருந்தார். அவர் பாடினாரு, அலையா அலை கடலா அப்படின்னு நம்ம அந்த மக்களுடைய கூட்டத்தை பற்றி பாடினார். இந்த நிகழ்வுல நீங்கள் இந்த தொலைக்காட்சி வழியாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக வந்து அலை அடைக்கும், அல்லது ஆனந்தமாக வந்து அலை அடைக்கும். செந்தூரில் அப்படி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மக்கள் தொகை ஏற்படக்கூடிய அற்புதமான அந்த நிகழ்வு திருச்செந்தூரில் இருக்குது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் ஸ்தலத்திலையும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு. நம்ம தொலைக்காட்சியில் மட்டுமே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான முருகன் கோயிலையும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி விழாவும் நீங்கள் கடைபிடிச்சு பெருவாழ்வு வாழணுமாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.